Hello viewers, welcome to Vidya Sivalingam vlogs. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கரண்டா நடந்துட்டு இருக்க ஒரு இஷ்யூவை பத்தி தான், illegal immigrants from US. So வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யார் இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ், எங்கிருந்து வந்திருப்பாங்க, எப்படி வந்து யூஎஸ்குள்ள நுழைஞ்சிருப்பாங்க அப்படிங்கறத நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், அப்ராக்சிமேட்டான ஒரு கவுண்டா நான் சொல்றேன். ஒரு 60 லேக்ஸ் இந்தியன்ஸ் பக்கம் அவங்க வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 லேக்ஸ் பீப்புள் வந்து நல்லா ஹை கிரேட்ல லீகலான ஒர்க் பர்மிஷனோட H1B விசாவோட போனவங்க தான் அங்க நிறைய பேர் இருக்காங்க. ரிமைனிங் இருக்கிற இந்த 20 லேக்ஸ் பீப்புள் தான் வந்து இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ். ஸோ இப்போ வந்து அவங்க இவாக்குவேட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸை மட்டும்தான். ஸோ நம்ம வந்து இதை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடக்கூடாது. இந்தியன்ஸ் அனுப்புறாங்க அல்லது வந்து எக்ஸ்பாட்ரியேட்ஸ் அனுப்புறாங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இல்லீகல் இமிகிரன்ட்ஸை மட்டும்தான் அவங்க வந்து இவாக்குவேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நார்மலாவே வந்து யூஎஸ்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே டுவர்ட்ஸ் ஏஷியன் கண்ட்ரிஸ் மூவ் ஆயிட்டே இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கார் கம்பெனி அப்படின்னு சொன்னாலே வந்து யூஎஸ் மேடு அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைனா, ஜப்பான் அந்த மாதிரி ஏஷியன் கண்ட்ரிஸ் பக்கமா அவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ அங்க சிட்டிசன்ஸ்குள்ளாரையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லாம அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கூட அங்க வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரீசெண்டா வந்து ஒரு யுனைடெட் இன்சூரன்ஸோட சிஇஓ வந்து அசாசினேட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு ரொம்ப காமனான ஒரு பீப்புள் தான் வந்து டூ வீலர்ல வந்து தான் அந்த அசாசினேஷனை வந்து பண்ணுனதா வந்து இன்டர்நெட்ல கூட நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனா இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல வந்து ரூலுக்கு வந்த ட்ரம்ப் வந்து சரி சிட்டிசன்ஸ்க்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூட இந்த இவாக்குவேஷன் ப்ரொசீஜரை வந்து அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். பட் இந்த இவாக்குவேஷன் ப்ரொசீஜர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இந்தியன் கவர்மெண்ட்டும் வந்து 16,000 பீப்புள்ஸை வந்து டிபோர்ட் பண்றதுக்கான ப்ரொசீஜரை அவங்களுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து தான் வந்து இந்த ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கு. யார் இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ்? ஒரு நாட்டுல இல்லீகல் இமிகிரண்ட்னு யார சொல்லுவாங்க? அந்த நாட்டுடைய பர்மிஷனே இல்லாம அந்த நாட்டுக்குள்ள நுழைஞ்சவங்களை தான் வந்து இல்லீகல் இமிகிரண்ட்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு இல்லீகல் இமிகிரண்டா ஒரு நாட்டுக்குள்ள போறதுக்கு ரெண்டு ஃபேமஸான ரூட் இருக்கு. அதுல வந்து ஏதாவது ஒரு வழியை தான் அவங்க வந்து சூஸ் பண்ணிருப்பாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ரூட், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டங்கி ரூட். இந்த வாட்டர் ரூட் அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டுடைய எல்லைக்குள்ள போறதுக்கு ஒரு கடலை கடந்தோ அல்லது வந்து ஒரு ஆத்தை கடந்தோ அவங்க வந்து போயிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நார்த் கொரியால இருந்து சவுத் கொரியாக்கோ அல்லது வந்து சைனாக்கோ அவங்க வந்து போவாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால இருந்து வார் டைம்ல தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு கடல் வழியா அவங்க வந்து இமிகிரண்டா போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி போற பயணங்கள் எல்லாம் வந்து ரொம்ப வந்து அபாயகரமான ஒரு பயணம். ஏன்னா அந்த பயணத்துல வந்து அவங்க வந்து ஒரு பெரிய குரூஸ்லயோ ஒரு வசதி வாய்ந்த ஒரு கப்பல்லையோ எல்லாம் அவங்க போக மாட்டாங்க. ரொம்ப சாதாரணமான கப்பல்ல எந்த வசதியுமே இல்லாம கிடைக்கிற மீனை வந்து புடிச்சு சாப்பிட்டுட்டு ஒரு உயிரை பயணம் வச்சு போறக்கூடிய ஒரு பயணமா தான் அவங்க வந்து போயிருப்பாங்க. இது ஒரு வகையான ரூட். ரெண்டாவது ரூட் வந்து பாத்தீங்கன்னா டங்கி ரூட். இந்த ரூட்டை சூஸ் பண்ணக்கூடிய ஒரு இந்தியனோ ஒரு பாகிஸ்தானியோ அல்லது ஒரு பங்களாதேஷியோ அவங்களுடைய நேட்டிவ்ல இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட் மூலமா அவங்க நேட்டிவ் பிளேஸ்ல இருந்து ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டுக்குள்ளார அவங்க வந்து பிளைட் மூலமா வந்துடுறாங்க. இந்த ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய சில places, example Congo, Sudan, Ethiopia, Nigeria, இந்த மாதிரியான பிளேசஸ்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாள் இருந்துட்டு அவங்க வந்து சவுத் ஆப்பிரிக்காக்குள்ள என்ட்ரி ஆயிடுவாங்க. இந்த இடத்துல அவங்க வந்து அவங்களுடைய பாஸ்போர்ட்டை டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. அடுத்தது சவுத் ஆப்பிரிக்கால இருந்து அர்ஜென்டினாக்கு by sea route cargo ships மூலமா அவங்க வந்து அர்ஜென்டினா வந்துருவாங்க. அடுத்தது அர்ஜென்டினால பாத்தீங்க அப்படின்னா பை ரோட்ல வந்து, அதாவது பொலிவியா, பேரு இந்த மாதிரியான ஏரியாக்களை எல்லாம் தாண்டி அவங்க வந்து மெக்சிகோக்கு வந்துடுறாங்க. இந்த பொலிவியா ஓட டிராவல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டெப்தான டிராவலா இருக்குமாமா, ரொம்ப டேஞ்சரான ஒரு டிராவல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு வழியா அவங்க வந்து மெக்சிகோல வந்து அசம்பிள் ஆயிடுறாங்க. மெக்சிகோல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 100 மெம்பர்ஸ் இந்த மாதிரியான இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வந்து ஒரு 100 மெம்பர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா அவங்க வந்து மெக்சிகோல இருந்து அமெரிக்காக்குள்ளார அந்த பார்டரை கிராஸ் பண்ணி அவங்க வந்து அமெரிக்காக்குள்ள விட்டுறாங்க. இப்ப இந்த அமெரிக்கா பார்டரை தாண்டி அவங்க அமெரிக்காக்குள்ள போன உடனே இந்த 100 பேர் கொண்ட கும்பல் வந்து அந்த பார்டர்ல இருக்கும். இப்ப எப்படியும் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் போலீஸ்க்கு போயிடும். அப்ப லோக்கல் போலீஸ் வந்து இவங்களை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி என்கொயரி பண்ணுவாங்க. அந்த என்கொயரி பண்ணனதுக்கு அப்புறமா அவங்க வந்து இல்லீகல் இமிகிரண்டா யூஎஸ்குள்ளார இருப்பாங்க. இந்த என்கொயரியில இப்படி உள்ள போனவங்க என்கொயரியில என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடைக்காது. அவங்க கிட்ட வந்து ஒரு டிராவல் இன்ஃபர்மேஷன் இருக்காது, பாஸ்போர்ட் இருக்காது. சரி, திருப்பியும் வந்து அவங்களுடைய நாட்டுக்கே அனுப்பலாம் அப்படின்னா அவங்க கையில பாஸ்போர்ட் இருக்காது. ஸோ இந்த மாதிரி எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் இல்லாம திருப்பியும் அனுப்ப முடியாம இருக்கிறவங்களை தான் இல்லீகல் இமிகிரண்ட்னு சொல்லி யூஎஸ்குள்ளார வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு இந்த ஏரியாக்குள்ளார அவங்க வந்து அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒர்க் பண்றவங்க பாத்தீங்கன்னா ஒரு $2000 அவங்க வந்து ஏர்ன் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு நம்ம ஊர் காசுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் பக்கத்துல வந்துருது. காத்துடைக்கிறது, இல்ல ஒரு சின்ன கடையில வேலை செய்யறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு தான் அவங்க வந்து அந்த இடத்துல இல்லீகல் இமிகிரண்டா யூஎஸ்ல இருக்காங்க. இந்த மாதிரி யூஎஸ்குள்ளார இருக்கிற இல்லீகல் இமிகிரன்ஸை தான் வந்து இப்போ யூஎஸ் கவர்மெண்ட் டிபோர்ட் பண்ணிட்டு இருக்கு.
ஒரு இல்லீகல் இமிகிரண்ட்டை வந்து டிபோர்ட் பண்றதை வந்து நம்ம எந்த தப்புமே சொல்லல. அது யாரா வேணாலும் இருக்கட்டும், ஒரு இந்தியன், ஒரு பாகிஸ்தானி, ஒரு சைனி, ஒரு ஆப்பிரிக்கன், அது யாரா வேணாலும் இருக்கட்டும். ஆனா அவங்க டிபோர்ட் பண்ண விதம் தான் வந்து ரொம்ப தப்பா இருக்கு. இப்ப நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 கம்பெனி ஃபிளைட்ல வந்து டிராவல் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு ஒரு ஃபிளைட்லயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒல்லியா இருக்கவங்க கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கலாம். குண்டா இருக்கவங்கனால எல்லாம் வந்து அந்த சீட்ல உட்காரவே முடியாது. ரொம்ப முடக்கி தான் நம்ம உட்காந்துருக்கணும். அதே மாதிரி பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஒரு 200 பேத்துக்கு வந்து ஒரு 4 வாஷ்ரூம் இருக்கும், அல்லது ஒரு 6 வாஷ்ரூம் இருக்கும். இப்ப நாங்கெல்லாம் வந்து ஃபிளைட் டிராவல் பண்றோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு 2-3 டேஸாவே வந்து ஃபுட்டை எல்லாம் நாங்க வந்து கரெக்ட் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா வந்து டிராவல்ல எந்த ப்ராப்ளமும் இருந்துடக்கூடாது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வந்து ஒரு எக்கனாமிக் கிளாஸ்ல வந்து ஃபிளைட்ல டிராவல் பண்ணாலே நமக்கு அவ்வளோ டயர்டா இருக்கும், அவ்வளோ கஷ்டமா இருக்கும், நம்ம அவ்வளோ சஃபர் ஆகும். ஈவன் ஒரு 2-3 டேஸ் ஆகும் நமக்கு அந்த ஃபிளைட் டிராவல்ல இருந்து ரெக்கவரி ஆகி வர்றதுக்கே. இவ்வளோ கஷ்டமா இருக்கும் ஒரு நார்மலான எக்கனாமிக் கிளாஸ் ஃபிளைட் டிராவலே. ஆனா இந்த இல்லீகல் இமிகிரண்ட்டை இவங்க டிபோர்ட் பண்ண விதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்கோ ஃபிளைட்ல ஃபிளைட்டுடைய ஃப்ளோர்ல வந்து அவங்கள உட்கார வச்சு ஒரு செயின்ல வந்து கட்டி பார்சல்ஸ் இருக்கிற இடத்துல வந்து உட்கார வச்சு கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதுவும் வந்து ஒரு 40 ஹவர்ஸ் டிராவல் பண்ணி. இந்த ஃபிளைட் டிராவல்ல அவங்க அனுபவிச்ச சஃபரிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 இயர் பிரிசன்ல இருந்திருந்தா எந்த அளவுக்கு சஃபர் ஆயிருப்பாங்க, எந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்களோ அந்த அளவுக்கு மன உளைச்சல் வந்து இந்த ஒரு டிராவலே வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு. இது வந்து ரொம்பவே வந்து ஒரு சங்கடமான ஒரு விஷயம், ரொம்ப கொடுமையான ஒரு டிராவலும் கூட. அப்கோர்ஸ் அவங்க வந்து இல்லீகல் இமிகிரண்டா உள்ள வந்தவங்க தான். ஆனா இதை வந்து ஒரு அப்படி வந்ததுக்காக ஒரு தண்டனை கொடுத்த மாதிரி தான் இந்த டிராவல் வந்து இருக்கு. இதை வந்து வேற ஏதாவது ஒரு கண்ட்ரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து யூஎஸ் வந்து இது வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் மீறின செயல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களே வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணின மாதிரி தான் இருக்கு. ஆஸ் ஆஃப் now பாத்தீங்கன்னா இப்ப இந்த ப்ராப்ளம் வந்து ஓரளவுக்கு சால்வ் ஆயிடுச்சு. இந்தியன் கவர்மெண்ட் வந்து யூஎஸ் கவர்மெண்ட் கிட்ட நடத்தின பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா இந்த ப்ராப்ளமை வந்து ஓரளவுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்க வந்து மோர் தேன் 20 lakhs illegal immigrants இருக்காங்க. அவங்க அத்தனை பேர்த்தையும் வந்து டீபார்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுக்கு வந்து சாத்தியமும் கிடையாது. அதனால இனி வந்து இந்த டிபோர்டேஷன் ப்ரொசீஜர் வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கம்மியாயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இதுல இருக்கு. இப்ப இதுல வந்து என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்படி இல்லீகல் இமிகிரண்டா போறதுக்கு 20 lakhs செலவு பண்ணி ஒரு கஷ்டமான டிராவல் பண்ணி உயிரை பணயம் வச்சு ஒரு கஷ்டமான டிராவல் பண்ணி அதுக்கப்புறம் அங்க போய் ஓரளவுக்கு எப்படி எப்படியோ சின்ன சின்ன வேலைகளை கஷ்டப்பட்டு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு அத்தனையையும் அங்கேயே அப்படியே விட்டுட்டு ஒரு ஸ்லேவ் மாதிரி அவங்கள வந்து திருப்பி அனுப்பிச்சு இத்தனை கஷ்டமும் எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு இல்லீகல் என்ட்ரியா உள்ள போனதுனால மட்டும்தான். இப்ப யூஎஸ் கவர்மெண்டே வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்க இந்தியன்ஸை வர வேண்டானே நாங்க சொல்லல, நல்லா படிச்சு நல்ல ஒரு ஒர்க் வீசால, நல்ல ஒரு வேலிடான ஒர்க் வீசால உள்ள வாங்க, தாராளமா இங்க வந்து ஒர்க் பண்ணுங்க, நாங்களே வந்து சிட்டிசன்ஷிப் தரோம் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ எஃபோர்ட் போட்டு இத்தனை காசை போட்டு உயிரை பணயம் வச்சு இல்லீகல் என்ட்ரியா எதுக்கு வந்து ஒரு நாட்டுக்குள்ள போகணும் அப்படின்றதுதான் வந்து எல்லாத்துடைய வருத்தமுமே. ஸோ நல்லா படிச்சிருந்தோம், ஒரு நல்ல எஜுகேஷன்ல இருந்தோம் அப்படின்னா முறைப்படி அவங்களுடைய எல்லா ப்ரொசீஜர்ஸையுமே நம்ம வந்து சால்வ் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய லைஃபும் நல்லா இருக்கும். இந்த மாதிரியான கஷ்டங்கள், இந்த மாதிரியான அவமானங்களை எல்லாம் நம்ம வந்து பார்க்கணுன்ற அவசியமே இருக்காது. படிப்பு வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத வந்து நம்ம இந்த இதை பார்க்கும்போது தெரியுது. ஸோ எல்லாருமே வந்து ஒரு எய்மோட வச்சுக்கோங்க, படிக்கும் போதே வந்து ஒரு எய்மை வச்சுக்கோங்க, நம்ம இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நல்லா படிச்சு ஒரு வெளிநாட்டுக்கு நம்ம வேலைக்கு போறோம் அப்படின்னு சொன்னா முறையான ஒரு பர்மிட்டோட, நல்ல ஒர்க் பர்மிட், நல்ல ஒர்க் வீசாவோட போனோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுடைய லைஃபும் வந்து சக்சஸ்ஃபுல்லா போகும். இந்த மாதிரியான எந்த கஷ்டங்களையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவோட நான் உங்களை பார்க்குறேன். Thank you so much.